வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கை தீவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக அதன் சூத்திரதாரிகளில் ஒருவராக கூடிய ஸ்ரீலங்காவின் முக்கியமான அரசியல்வாதி ஒருவர் விரைவில் கைது செய்யப்படக்கூடும் என்ற செய்திகள் மீண்டும் தென்னிலங்கை ஊடகங்களில் பரபரப்பாக உலா வருகின்றன. இவ்வாறான பரபரப்பான செய்திகளின் உலா வருதலுக்கு மத்தியில்தான் காகம் இருக்க பனம்பழம் விழுந்த கதை போல இலங்கையில் விரைவில் அமைதியீனம் ஏற்படும் என அமெரிக்கா தனது குடிமக்களுக்குரிய பயண எச்சரிக்கையை நீட்சிப்படுத்தி இருக்கின்றது. இலங்கை தீவின் தென்பகுதி கதிர்காமத்தின் மாணிக்ககங்கைக்கு அருகில் ஸ்ரீலங்காவின் அரசியல் டெர்மினேட்டர் என கருதப்படும் முன்னாள் அரச தலைவரான கோட்டாபாய ராஜபக்சவுக்கு இரகசியமாக ஒரு மாளிகை இருந்ததாக நேற்று தென்னிலங்கை ஊடகங்களில் பரபரப்பான செய்திகள் வெளிவந்த நிலையில் அந்த செய்திகளுக்குரிய எதிர்வினை இன்று கோட்டாபாயவிடமிருந்து அலறலாக வெளிப்பட்டது. மாணிக்ககங்கைக்கு அருகில் தான் ஒரு மாளிகையை நிர்மாணிக்கவில்லை எனவும் அவ்வாறு அங்கு தனக்கு ஒரு கட்டிடமும் இல்லை என இன்று அவர் தனது முகநூல் பக்கத்தில் அலறியிருக்கின்றார். அவ்வாறாக கோட்டாபாய அலறிய நிலையில்தான் விரைவில் கைது செய்யப்படக்கூடிய ஸ்ரீலங்காவின் அரச புள்ளியை மையப்படுத்தி இலங்கையில் குழப்பங்கள் ஏற்படக்கூடும் என அமெரிக்காவும் தனது பயண எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றதோ என்னவோ. ஆனால் தென்பகுதியின் ஊடக பரப்பை பொறுத்தவரை இன்று முக்கியமாக இரண்டு செய்திகள் அதகலப்படுத்தப்பட்டன. ஒன்று, தென்பகுதியில் கோட்டாபாயவுக்கு இருக்கக்கூடிய இரகசிய மாளிகை சம்பந்தது. அடுத்ததாக நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட ஸ்ரீலங்காவின் அண்டர்வேர்ல்ட் குயினான செவ்வந்தியை மையப்படுத்தியது. இந்த இரண்டு செய்திகளும் அங்கு அதிர்வுகளை ஏற்படுத்திக் கொள்ள தமிழர் தாயகத்தில் இன்னொரு பெண்ணை மையப்படுத்திய துன்பியலான அதிர்வுகள் வெளிவந்திருந்தன. ஒரு காலத்தில் சுடுகலன்களுடன் ஆளுமை மிக்க, வீரம் மிக்க, துணிவு மிக்க பெண்கள் நடமாடிய அதே தமிழர் தாயகத்தின் வடபுலத்தில் நண்பி என குறிப்பிடப்படும் ஒரு பெண் ஒருவரின் கொண்டாட்ட நிகழ்வுக்கு சென்ற இரண்டு பிள்ளைகளின் அன்னை ஒருவர் பாலத்தின் அடியில் உடலமாக மீட்கப்பட்ட குரூரமான துன்பியல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
இவ்வாறான அதிர்ச்சிகளுக்கு அப்பால் தமிழர் தாயகத்தில் சமகாலத்தில் தொடரும் சமூக சீர்கேடுகளும் அவை சார்ந்த வன்முறைகளும் தொடர்ந்தும் தாயக மக்களை கலங்கடித்துக் கொள்கின்றன. இந்த கலங்கடிப்புகளின் ஒரு நீட்சியாக இந்த பெண்ணின் துன்பியல் முடிவும் வெளிவந்துள்ளது. வடக்கில் செயற்படும் சில கடற்பண்ணைகள் சார்ந்த முகாம்களில் போதைப்பொருள் பாவனையும் சமூக விரோத செயல்களும் அண்மை காலமாகவே தீவிரமாக இடம்பெறுவதான கவலைகளும் விமர்சனங்களும் வந்த நிலையில்தான் இந்த பெண்ணின் உடல் கண்டுபிடிக்கப்பட்ட சங்குப்பிட்டிக்கு அருகிலும் இவ்வாறாக சில சட்டவிரோத கடற்பண்ணைகளை மையப்படுத்திய சட்டவிரோத செயல்கள் இடம்பெறுவதான விடயங்களும் கசிவுக்கு வந்துள்ளன. காரைநகரைச் சேர்ந்த சுரேஷ் குலதீபா என்ற இந்த இரண்டு பிள்ளைகளின் அன்னை முப்பத்தி ஆறு வயதுடையவர். அவருக்கு நேர்ந்த கதி இப்போது ஒரு துன்பியலாக மாறியுள்ளது. இவரது உடலத்தின் மீதான நேற்றைய உடற்கூராய்வு பரிசோதனைகள் இடம்பெற்ற போது அவர் குரூரமாக படுகொலை செய்யப்பட்ட விடயம் பகிரங்கப்பட்டுக் கொண்டது. தலைப்பகுதியில் கூரிய ஆயுதம் ஒன்றால் தாக்கப்பட்டு முகம் உட்பட்ட பகுதிகளை உருக்குலைக்கும் வகையில் அவ அதனை சிதைக்கும் வகையில் எரிதிரவம் ஊற்றப்பட்டு அது எரியூட்டப்பட்டு கடலில் அவரது உடல் தள்ளப்பட்ட நிலையில்தான் அவரது நுரையீரலில் நீர் புகுந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு அவர் உயிரிழந்ததாக உடற்கூறு ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடலில் இந்த பெண் குரூரமான சித்திரவதைகளுடன் உயிருடன் தான் தள்ளப்பட்டிருக்கின்றார் என்பதை இந்த உடற்கூறு ஆய்வு நிரூபிக்கின்றது. இதனை விட குறித்த பெண் தனது நண்பியொருவருடன் வவுனியாவில் இடம்பெறும் நிகழ்வு ஒன்றுக்கு செல்வதாக கூறிவிட்டே தனது வீட்டிலிருந்து புறப்பட்டிருக்கின்றார். அவ்வாறாக அவர் அந்த நிகழ்வுக்கு சென்றபோது பத்து பவுன் பெறுமதியான தங்க நகைகளை அணிந்து சென்றதாக அவரது குடும்பம் கூறிக்கொள்கின்றது. ஆனால் உடலமாக அவர் மீட்கப்பட்ட போது இந்த நகைகள் அவரது உடலத்தில் இருக்கவில்லை, அவை மாயமாகியுள்ளன. ஆகையால் இப்போது இந்த விடயத்தில் தடயவியலின் அனுசரணையுடன் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் பெண் குறிப்பிடும் அந்த நண்பி யார் என்பதும் இல்லையென்றால் அவருக்கு பின்னால் உள்ள குரூரங்களுக்கு என்ன காரணம் என்பதும் இதுவரை வெளிச்சத்துக்கு வரவில்லை. வடக்கில் இவ்வாறாக ஒரு தமிழ் பெண்ணின் குரூர கதி அதிர்வுகளை ஏற்படுத்த முழு இலங்கையையும் இன்று ஸ்ரீலங்காவின் பிரபல பெண் கிங்பின் அண்டர்வேர்ல்ட் குயினான மாபியாவின் நேபாள கைது அதிர்வுகளை ஏற்படுத்திக் கொள்கிறது. இருபத்தைந்து வயதான இந்த செவ்வந்தி இலங்கை தீவை கடந்த சில மாதங்களாக பரபரப்புக்கு உள்ளாக்கிய ஒரு முகம் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. அதனால் இன்று நேபாளத்தில் அவர் கைது செய்யப்பட்டமையும் இலங்கையில் பரபரப்பான செய்தியாக சுழன்று வருகின்றது. விரைவில் இதே செவ்வந்தி ஸ்ரீலங்காவுக்கு நாடு கடத்தப்படுவார். அவ்வாறாக அவர் விமானத்தில் ஸ்ரீலங்காவுக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் முகம் மறைக்கப்பட்ட நிலையில் அவர் ஸ்ரீலங்காவின் நான்காம் மாடிக்கு கொண்டு செல்லப்படும் காட்சிகளை விரைவில் ஊடகங்கள் வாயிலாக கண்டுகொள்ளக்கூட கண்டுகொள்ள முடியும். தற்போது நேபாளத்தில் அவருடன் மாட்டுப்பட்டவர்களை இலங்கைக்கு நாடு கடத்துவதற்கான முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன.
செவ்வந்தியுடன் மாட்டுப்பட்ட நால்வரில் இருவர் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள் என்ற இன்னொரு பரபரப்பான செய்தியும் உலா வருகின்றது. நேபாளத்தில் மட்டுமல்ல, ரஷ்யா, ஓமான், துபாய், இந்தியா உட்பட்ட நாடுகளில் இலங்கையைச் சேர்ந்த பல பாதாள முகங்கள் கூண்டுக்குள்ளுள்ள நிலையில் அவ்வாறாக கூண்டுகளில் இருக்கும் பதினைந்து பாதாள முகங்களையும் இலங்கைக்கு நாடு கடத்துவதற்கான நடைமுறையில் இப்போது ஸ்ரீலங்காவின் ராஜதந்திர வட்டாரங்கள் சுற்றி சுழல்வதாக தெரிகின்றது. இந்த பாதாள முகங்களுக்கு அப்பால் இத்தாலி, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து, கனடா போன்ற நாடுகளிலும் அகதி தஞ்ச கோரிக்கையை சாட்டாக சமர்ப்பித்துவிட்டு சில முக்கியமான பாதாள முகங்கள் பதுங்கியிருப்பதான திகில் செய்திகளும் வருகின்றன. இவ்வாறாக மேற்குலக நாடுகளில் பதுங்கியிருக்கும் முகங்களை மீண்டும் இலங்கை தீவுக்கு கொண்டு செல்வதற்கு ஸ்ரீலங்காவின் ராஜதந்திர வட்டாரங்கள் முயற்சிகளை எடுப்பதாகவும் கூறப்படுகிறது. ஸ்ரீலங்காவின் தலைநகர் கொழும்பில் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி காலை அங்குள்ள அதன் முதன்மை நீதிமன்ற வளாகத்தின் ஐந்தாம் எண் அறையில் இடம்பெற்ற சம்பவம் இன்றும் திகிலுக்குரிய சம்பவமாக நினைவூட்டப்படுகின்றது. நீதிமன்றத்துக்குள் வைத்து பாதாள முகமான GanemullaSanjeewa ஆகிய சஞ்சீவ குமார சமரரட்னவை போட்டு தள்ளிய திகில் சம்பவம் இலங்கையின் நீதித்துறை வரலாற்றிலும் ஒரு கரும்புள்ளியாக பதிவாகியுள்ளது. ஒரு பெண் சட்டத்தரணியின் வேடத்தில் இதே கிங்பின் குயினான செவ்வந்தி செய்த செய்கை அதன் பின்னர் அவரை பரபரப்பாக ஒரு பேசுபொருளாக மாற்றியிருந்தது. அன்று நீதிமன்றத்தில் மேற்கொண்ட அந்த தாக்குதலுக்கு ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு துறையுடன் தொடர்புகளை கொண்ட முப்பத்தைந்து வயதான ஆயுததாரி இருந்தார். அந்த துப்பாக்கி தாக்குதலின் பின்னர் அவர் படையினரிடம் மாட்டுப்பட்டுக் கொண்டார். ஆனால் நீர்கொழும்பைச் சேர்ந்த இந்த மாபியா சக போதைப்பொருள் கடத்தல் ராணியான சிங்கபுர தேவகை இஷாரா செவ்வந்தி மட்டும் அப்போது மாட்டுப்படவில்லை, இப்போது நேபாளத்தில் மாட்டுப்பட்டார். அன்று நீதிமன்ற வளாகத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்குரிய துப்பாக்கியை ஒரு பரபரப்பான திரைப்பட காட்சியின் பாணியில் ஒரு சட்டக்கோவை புத்தகத்தின் பக்கங்களை துப்பாக்கியின் அளவுக்கு வெட்டியெடுத்து அவ்வாறு வெட்டியெடுக்கப்பட்ட பகுதியில் கைத்துப்பாக்கியை மறைத்து வைத்து நீதிமன்ற வளாகத்தில் ஒரு பெண் சட்டவாளரின் உடையில் துணிகரமாக உலவிய செவ்வந்தியின் வகிவாகம் பரபரப்பானது. இவர் தன்னுடன் கூட நின்ற சக தாக்குதலாளிக்கும் போலியான அடையாள அட்டையை தயாரித்து அவரும் நீதிமன்றத்துக்குள் சுலபமாக நுழைவதற்கு வழிவகுத்து கொடுத்த சூத்திரதாரியாவார். கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதல் ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறையின் கண்களில் மண்ணை தூவிய இந்த பாதாள உலக ராணி தனது மாபியா வலையமைப்பின் ஆக்டோபஸ் கரங்களின் உதவியுடன் புத்தளம் ஊடாக மன்னாருக்கு சென்று அங்கிருந்து படகில் இந்தியாவுக்கு சென்று அதன் பின்னர் நேபாளம் வரை ஒரு ஓட்டத்தை ஓடி சில மாதங்கள் நேபாளத்தில் பதுங்கி இருந்தாலும் அந்த ஓட்டத்தை ஸ்ரீலங்கா காவல்துறையின் சிறப்பு ஆபரேஷன் இன்று முடித்து வைத்தது.
அண்மையில் இந்தோனேஷியாவில் வைத்து கெஹல் பத்ர பத்மே குழு எவ்வாறு தூக்கப்பட்டதோ அதே பாணியில் தான் நேபாளத்திலும் இந்த அதிரடி ஆபரேஷன் நடந்தது. ஏற்கனவே ஸ்ரீலங்கா சிஐடியின் காவலில் வைத்து வறுத்தெடுக்கப்படும் கெஹல் பத்ர பத்மே என்ற முக்கிய பாதாள முகம் கக்கிய தகவல்களின் அடிப்படையில் இன்டர்போல் எனப்படும் அனைத்துலக காவல்துறை வழங்கிய துப்புக்களுடன் சேர்த்து ஸ்ரீலங்கா காவல்துறை இந்த நேபாள ஆபரேஷனை வெற்றிகரமாக செய்ததாக தெரிய வருகிறது. இந்த ஆபரேஷனில் செவ்வந்தி மட்டுமல்ல, வேறு சில பங்காளிகளும் தூக்கப்பட்டுள்ளார்கள். இது ஸ்ரீலங்கா சிஐடிக்கு ஒரு பிங்கோ வாய்ப்பாக வந்திருக்கக்கூடும். வடக்கு கிழக்கின் போர்க்கால ஆயுதங்களை ஸ்ரீலங்கா படைத்துறையில் உள்ள சில சூத்திரதாரிகளின் உதவியுடன் அவற்றை தெற்குக்கு கடத்திச் சென்று இரகசியமான முறையில் பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு விற்பனை செய்த முகங்களில் ஒரு பாதாள முகமான GanemullaSanjeewa கடந்த பிப்ரவரியில் போட்டு தள்ளப்பட்ட பின்னர் திகிலாக நகர்த்தப்பட்ட சம்பவங்களின் நீட்சி இப்போது செவ்வந்தி கைது செய்யப்பட்டதான புதிய அங்கத்துடன் சொல்லப்படுகின்றது. ஆனால் ஸ்ரீலங்கா காவல்துறையை இல்லையென்றால் அதன் பாதுகாப்பு தரப்பை பொறுத்தவரை அங்குள்ள உயர் முகங்களுக்கும் பாதாள உலக முகங்களுக்கும் இடையிலான தொடர்புகள் ஏற்கனவே பகிரங்கப்பட்ட தொடர்புகள். இப்போது இந்த தொடர்புகளில் ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஆட்சி தரப்பான ராஜபக்ஷ தரப்புக்கும் தொடர்புகள் உள்ளதான புதிய பரபரப்பான செய்திகள் வெறும் நிலையில் AKDR தரப்பு தமது தேர்தல் கால வாக்குறுதிகளில் முக்கிய வாக்குறுதியாக வழங்கிய போதைப் பொருளற்ற பாதாள உலக குற்றங்களற்ற இலங்கை தீவை கண்டுகொள்வதற்கு அவர்கள் மெல்ல மெல்ல நகர்வதன் அடிப்படையில் நேபாளத்தில் செவ்வந்தி கைது செய்யப்பட்டதான செய்தியும் ஆதாரத்தை வழங்கக்கூடும். ஆனால் பாதாள உலக கும்பல்களுக்கும் முன்னாள் ஆட்சி தரப்புகளுக்கும் உள்ள தொடர்புகள் தொடர்ந்தும் வெளிவருவது ஆட்சி தரப்புக்கும் புதிய சவால்களை நீட்சிப்படுத்தத்தான் செய்யும்.